ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக முன்னாள் படை வீரர் அரசு தனக்கு வழங்கிய பதக்கத்தை திருப்பிக் கொடுத்து ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு மீதான தடை நீக்க தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர் செல்வராமலிங்கம் கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை இந்திய ராணுவ விமானப்படையில் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்ற இவர் தற்போது விவசாயத்தில் ஈடுபட்டு வந்தார். ஜல்லிக்கட்டு நடத்தினால்தான் நாட்டு மாடுகளை அழிவில் இருந்து மீட்க முடியும் என்ற கருத்தை உணர்த்த இவர் தற்போது வீரியமடைந்துள்ள போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கார்கில் போரில் தனக்கு வழங்கப்பட்ட விருதினை திரும்பி ஒப்படைக்க முடிவு செய்தார். சேலம் மாவட்டம் ஆட்சியரை சந்தித்த அவர் தனது பதக்கத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டார். ஆனால் விதிமுறைகளின்படி பதக்கத்தை தான் பெற முடியாது என்று மறுப்பு தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் சம்பத் முறைப்படி அதற்கான விண்ணப்பத்தை வழங்குமாறு அறிவுறுத்தியதின் அடிப்படையில் தனது விருப்பத்தை விண்ணப்பமாக சமர்ப்பித்தார் செல்வராமலிங்கம்.
நான் வந்து இப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நான் வந்து கார்கில்ல போராடினதுக்காக இந்திய அரசு எனக்கு கொடுத்த இந்த ஆபரேஷன் விஜய் மெடலை நான் மாவட்ட ஆட்சியரிடம் திருப்பி கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இதை வந்து இந்திய அரசுக்கு உணர்த்துற வகையில நான் வந்து இதை கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கேன். இத மாதிரி இருக்கிற எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முன்னாள் இராணுவத்தினருக்கும் நான் வந்து என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்களா, நீங்களும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற கலெக்டரையோ இல்ல முன்னாள் படை வீரர் நலத்துறையோ அணுகி இதை கொடுங்க. இது இந்திய அரசுக்கு உணரட்டும். இது வந்து நம்மளோட விளையாட்டு, இது நம்மளோட கலாச்சாரம், இது நம்மளோட பண்பாடு. இதை தடுக்கிறதுக்கு அவன் யாரு? ஏன்னா அவன் இதுல பெரிய பைசாவை வந்து அவன் ரொட்டேஷன் பண்றான். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நான் வந்து இதுவரையிலும் இந்திய தேசிய கொடிக்காகவும் எனது விமானப்படை கொடிக்காகவும் மட்டும்தான் சல்யூட் அடிச்சிருக்கேன். இன்றைக்கு முத முறையா உங்க இந்த இளைஞர்களுக்காக நான் என்னோட சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன்.